வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தை வெளியேற்றியது யார்? வடக்கில் பதிவான சம்பவத்தால் பாதுகாப்புக்கு ஆபத்து என எச்சரிக்கை. செவ்வந்தி 2000 ரூபாய் தந்தார். மட்டக்குழியில் கைதான நபர் வாக்குமூலம். செவ்வந்தியை தொடர்ந்து பிரசன்ன ரணவீரவும் நாட்டை விட்டு தப்பியோட்டம், வலுக்கும் சந்தேகம். யாழில் இந்திய படையினரால் சுட்டு கொலை செய்யப்பட்ட தாய் சகோதரன் 37 வருடங்களின் பின் இறுதிக் கிரியைகள். இலங்கையில் அடுத்த 7 மாதங்களில் வரப்போகும் பாரிய சிக்கல், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கரையொதுங்கிய மர்ம உயிரினம், வியப்பில் மக்கள். சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் முகத்தில் ஏற்பட்ட மாற்றம், மருத்துவர்கள் கூறிய விளக்கம்.
உள்நாட்டு செய்திகள்.
இது ஒரு பௌத்த நாடு. இங்கே பௌத்த சம்பிரதாயங்களை தடுக்க எவருக்கும் உரிமை கிடையாது. இந்நிலையில் வடக்கில் உள்ள விகாரையொன்றில் வழிபாட்டு நிகழ்வை நடத்த விடாமல் எவராவது அதனை சீர்குலைப்பார்களாக இருந்தால் அது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඊයේ දින උතුරේ කංකසන්තුරේ ඓතිහාසික තිස්ස විහාරයේ පින්කමක් තිබ්බා. ඒ පින්කම තමයි <clears throat> අලුතෙන් ඉදිවෙච්ච විහාරගය විවෘත කරන එක. ඒකට සංඝයා වහන්සේ 29ක් වැඩ සිටියා. උන්වහන්සේලාට හීල් දානය, දවල් දානය සැලසුම් කරලා තිබ්බා. ඒ වගේම තමයි විහාරගය විවෘත කරන එකේ උත්සවයත් සංවිධානය කරලා තිබ්බා. එතකොට හමුදාවේ සමාජිකයෝ හැමදාම කරනවා වගේ පෙරදා රාත්‍රියේ ඉඳන්ම මේ පුණ්‍ය කටයුත්තට සහභාගී වෙලා හිටියා. ඒ වගේම තමයි උඩරට වෙස් නැටුම් කණ්ඩායම හමුදාව ඇවිල්ලා හිටියා. ශබ්ද පූජාව සඳහා හේවිසි බෙර කණ්ඩායම ඇවිල්ලා හිටියා. මේ වගේ සියලුම දේවල් සංවිධානය කරලා තියෙද්දී උදේ 7ට පමණ ජාතිවාදී දෙමළ මැරයෝ 10ක් 12ක් විතර ඇවිල්ලා උද්ඝෝෂණය කරන්න පටන් ගත්තා මේ පින්කම නවත්තන්න කියලා. ඉතින්
காங்கேசன் துறையில் உள்ள வரலாற்று திஸ்ஸ விகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் 20 பிக்குகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இராணுவத்தினர் அதற்கு முன்தினம் இரவு முதல் இந்த புண்ணிய நிகழ்வில் ஈடுபட்டு இருந்தனர். அத்துடன் கலாச்சார நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் இனவாத தமிழ் குண்டர்கள் 1012 பேர் வரையிலானோர் இந்த நிகழ்வை நிறுத்த கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வேளையில் சில நிமிடங்களில் உடனடியாக அரசாங்கத்திடம் இருந்தோ அல்லது வேறு எங்கிருந்தோ அங்குள்ள இராணுவத்தினரை உடனடியாக விகாரையில் இருந்து வெளியேறுமாறு உத்தரவொன்று வந்துள்ளது. அதன் போது அவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். ஆனால் அங்கே பெரஹெராவை நடத்திய போதும் உடரட்ட நடனம், சப்த பூஜை நடத்தப்படவில்லை. அத்துடன் பிக்குகளுக்கு பகல் தானமும் இருக்கவில்லை. அவர்கள் ஹோட்டல் ஒன்றிலேயே தானத்தை ஏற்றுள்ளனர். இந்நிலையில் யார் இவ்வாறான சீர்குலைக்கும் உத்தரவை வழங்கியது என்று நாங்கள் கேட்கின்றோம். அந்த உத்தரவை வழங்கியது ஜனாதிபதியா, பிரதி பாதுகாப்பு அமைச்சரா, பாதுகாப்பு செயலாளரா, இல்லையென்றால் இராணுவ தளபதியா என்று கேட்கின்றோம்.
මෙතන අවාසනාවන්ත තත්ත්වය කියන්නේ එහෙම කිව්ව හැටිය විනාඩි 4ක් 5ක් යන ඉස්සෙල්ලා ක්ෂණිකව රජයෙන් හරි කොහෙන් හරි නියෝගයක් ආවා අර හමුදා සෙබළු හමුදා සමාජිකයෝ සියල්ලන්ටම වහාම පන්සලෙන් ඉවත් වෙන එක. ඉතින් ඒක නිසා ඒ පන්සලෙන් ඔවුන් ඉවත් වුණා. එතකොට පෙරහැර කරන්න වුණා කොහොම හරි ඒ උත්සවය කළා. උඩරට නැටුම් නැහැ. එතකොට ශබ්ද පූජාව නැහැ. ඒ වගේම තමයි හාමුදුරුවන්ට දවල් දානෙත් නැහැ. හාමුදුරුවෝ හෝටලයකින් තමයි ඊට පස්සේ දානේ වළඳලා තියෙන්නේ.
இவ்வாறு பௌத்த நாட்டில் வடக்கு விகாரையொன்றில் வழிபாட்டு நிகழ்வை நடத்த விடாமல் குண்டர்கள் அதனை சீர்குலைத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு என்ன நடக்கும் என்று கேட்கின்றோம். அரசியல் அமைப்பில் 9வது பிரிவில் பௌத்த மதத்தை பாதுகாப்பது ஜனாதிபதியின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்கம் இவ்வாறு செய்யாது குண்டர்களின் சீர்குலைப்பு நடவடிக்கைகளுக்கு இடமளிப்பது சிங்கள பௌத்தர்களுக்கும் மட்டுமன்றி முழு உலக பௌத்தர்களுக்குமான அடியாகும் என்பதுடன் அவர்களை அவமதிப்பதாகவும் அமையும். இதனால் இந்த உத்தரவை விடுத்தவர்கள் யார் என்பது தொடர்பில் தேடி பார்க்குமாறு நாங்கள் கேட்கின்றோம். யுத்த காலத்திலும் இங்கு திஸ்ஸ விகாரையில் இராணுவத்தினர் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். ஆனால் தமிழ் இனவாத குண்டர்களின் அச்சுறுத்தலால் அதனை இப்போது தடை செய்துள்ளனர். வடக்கை பிரிவினைவாதிகளிடம் கையளித்து விட்டீர்களா என்று நாங்கள் அரசாங்கத்தை கேட்கின்றோம். அவ்வாறு கொடுத்திருந்தால் அதனை மூடி மறைக்கவா தலதா புனித சின்ன கண்காட்சியை நடத்துகின்றீர்கள் என்று கேட்கின்றோம். நாடு அரசாங்கத்திற்கு சொந்தமானது அல்ல. அரசாங்கம் 5 வருடங்களுக்கான பொறுப்பானவர்கள் மட்டுமே. இந்நிலையில் பல தசாப்தங்களாக நாட்டில் இருந்த பௌத்த சம்பிரதாயங்களை மீறுவதற்கு உரிமை கிடையாது. பௌத்த மத நிகழ்வுகளை சீர்குலைக்கவும் உரிமை கிடையாது. இன்னும் நாட்டுப்பற்று சிங்கள பௌத்த மக்கள் இருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவர்கள் மௌனமானவர்கள் என்பதனையும் மறக்க வேண்டாம் என்று கூறுகின்றோம். இதேவேளை அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி என்பவர் வடக்கு மக்களுடன் உரையாடியதாகவும் விகாரைகள் இராணுவ முகாம்களிடம் உள்ள காணிகளை மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார்.
ஆனால் யுத்தத்தின் பின்னர் கையகப்படுத்திய காணிகளில் 96% மேல் மீள கொடுத்து விட்டோம். இதனால் இது தொடர்பில் செயற்பட தேவையில்லை. வேண்டுமென்றால் 1983ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் 25,000 சிங்கள குடும்பங்களும் 15,000 முஸ்லிம் குடும்பங்களும் இருந்தன. அவர்களின் காணிகள் எங்கே? நீங்கள் நல்லிணக்கம் தொடர்பில் சிந்தித்தால் அங்கே அந்த மக்களையும் அங்கே குடியேற்றி அவர்களுக்கு அவர்களின் காணியை வழங்க வேண்டும் என்று கேட்கின்றோம் என்றார்.
එතකොට කවුද මේ කඩාකප්පල්කාරී නීච නින්දිත නියෝගය දුන්න කියලා අපි අහනවා. ඒ නියෝගය දුන්නේ ජනාධිපතිතුමාද? එහෙම නැත්නම් නියෝජ්‍ය ආරක්ෂක ඇමතිද? එහෙම නැත්නම් ආරක්ෂක ලේකම්වරයාද? එහෙම නැත්නම් යුද හමුදාධිපතිවරයාද? එහෙම නැත්නම් ප්‍රභාකරන්ගේ අවතාරයද කියලා අපි මේ අවස්ථාවේදී අහලා සිටිනවා. ඉතින් ඒ වගේම තමයි මේ බෞද්ධ රටේ පන්සලක, උතුරේ පන්සලක පින්කමක් කරන්න දෙන්නේ නැත්නම් මැරයෝ එක කඩාකප්පල් කරනවා නම් එතන රටේ තියෙන ජාතික ආරක්ෂාව මොකද්ද කියලා එකත් අපි මේ වෙලාවේ අහනවා. ඒ වගේම තමයි මැරයන්ට බයේ පින්කමක් නවත්තනවා නම් ඒ රජයේ සම්පූර්ණ නිවට නියාලුකම ප්‍රදර්ශනය වෙනවා කියන එකත් මේ අවස්ථාවේදී අපි කියා සිටිනවා.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன் நீதிமன்றத்திற்குள் வைத்து சஞ்சீவவை கொலை செய்ய துப்பாக்கி சூடு நடத்திய கமாண்டோ சமிந்துவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்திற்கு 2 நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திற்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக கொழும்பு குற்றப்பிரிவினை சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த நபரே அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன் வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து 2000 ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். நீதிமன்ற அறையை காட்டிய பிறகு துப்பாக்கி சூடு நடத்தியவரும் செவ்வந்தியும் துப்பாக்கி சூட்டு நடத்திய பின் அங்கு பெரும் அமளி துமளிகளுக்கு மத்தியில் பாதுகாப்பு அதிகாரிகள் எவ்வாறு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்றும் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது உட்பட இருவரும் நடித்து ஒத்திகை பார்த்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி மற்றும் நில விற்பனை தொடர்பான குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஆகியோர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளனரா என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் குழுவை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக பாதுகாப்பு படையினர் மத்தியில் சந்தேகம் எழுந்துள்ளது. முன்னதாக கொலைக்கு துப்பாக்கியை கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தி சாட்சியங்களை மறைப்பதற்காக கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் தொடர்புடைய சில தரப்பினரால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை பலர் வெளிப்படுத்தியிருந்தனர். இருப்பினும் அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் எந்த ஆதாரமும் கிடைக்காததால் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக பலர் தற்போது சந்தேகத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்ற அறையில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலை நடந்து ஒரு மாதத்திற்கும் மேலாகியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் இன்னும் சந்தேக நபரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதேவேளை களனி பகுதியில் நில விற்பனை தொடர்பான குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய போலீசார் சமீபத்தில் அவரது வீட்டிற்கு சென்ற போதிலும் அவர் அங்கு இல்லை. இதனால் அவரும் நாட்டை விட்டு தப்பி சென்று விட்டதாக பொறுப்பான அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். மேலும் பல இடங்களில் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டாலும் இன்று வரை அவரை கண்டுபிடிக்க போலீசாரால் முடியவில்லை. அதன்படி கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காக பிரசன்ன ரணவீரவும் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக பல தரப்பினர் சந்தேகங்களை எழுப்புகின்றனர். இந்திய படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட தமது தாயினதும் சகோதரனதும் எலும்புக்கூடு எச்சங்களுக்கு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகள் இறுதிக் கிரியைகளை நிறைவேற்றியுள்ளனர். இந்திய அமைதி படையினர் யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டிருந்த 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பெண்ணொருவரையும் அவரது மகனையும் இந்திய இராணுவத்தினர் சுட்டு கொலை செய்தனர். அக்கால பகுதியில் இந்திய இராணுவத்தினருக்கு அஞ்சி அப்பெண்ணின் கணவன் தனது ஏனைய பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றும் நோக்குடன் வீட்டின் வளவினுள் தனது மனைவி மற்றும் உயிரிழந்த பிள்ளையின் உடல்களை புதைத்து அதற்கு நடுகல் நாட்டியிருந்தார். அதன் பின்னர் சிறிது காலங்களில் யாழ்ப்பாணத்தில் இருந்து தனது ஏனைய பிள்ளைகளுடன் வெளிநாடொன்றுக்கு இடம்பெயர்ந்து சென்று அங்கு வசித்து வந்தார். இதன்போது தனது மனைவி பிள்ளையின் உடல்களை மீள எடுத்து இந்து சமய முறைப்படி தகனக்கிரியை செய்ய வேண்டும் என தனது மற்றைய பிள்ளைகளிடம் கூறி வந்துள்ளார். இந்நிலையில் அவர் சில மாதங்களுக்கு முன்னர் வெளிநாட்டில் காலமான நிலையில் தமது தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் முகமாக யாழ்ப்பாணம் திரும்பிய பிள்ளைகள் தமது தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுப்பதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி கோரி வழக்கு தொடர்ந்தனர். அவ்வழக்கினை விசாரித்த நீதிமன்றம் உடல்களை தோண்டி எடுக்க அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து தாய் மற்றும் தமது சகோதரனின் எலும்புக்கூட்டு எச்சங்களை தோண்டி எடுத்து நேற்று முன்தினம் இந்து சமய முறைப்படி இறுதிக் கிரியைகளை செய்துள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 7 மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை காணப்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2024 மற்றும் 2025 ஆண்டு பெரும்போக நெற்செய்கையின் போது 2 சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெற்பயிர்கள் அழிவடைந்துள்ளன. இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாகும். தற்போது 8,50,000 ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட மேலும் பல பகுதிகளில் குறைந்தபட்சம் 20% வரை எதிர்பாராத விளைச்சல் இல்லாமல் போயுள்ளது. மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது 7 லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் அரிசி கையிருப்பு குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். மேல் சப்ரகமுவ தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
கடற்கரையில் காணப்பட்ட மர்ம உயிரினம் ஒன்று பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இங்கிலாந்தின் கென்டின் பகுதியில் உள்ள மாகேட் கடற்கரையில் பாலா ரீகன் என்ற பெண் தனது கணவர் தேவ் உடன் மார்ச் 10ஆம் திகதி நடைபயிற்சி செய்துள்ளார். இதன்போது அந்த கடற்கரையில் இருந்த வினோத உருவம் ஒன்றை கண்ட அந்த தம்பதியினர் அதை புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளனர். அந்த உயிரினமானது மணலில் புதைந்து கடற்பாசியால் சூழப்பட்டு மீனின் வால் மற்றும் வேற்று கிரகவாசி போன்ற உயிரினத்தின் உடல் மற்றும் தலையுடன் வினோதமாக காட்சியளித்தது. இது குறித்து கூறிய அவர், என்னை பொறுத்தவரை அது என்னவென்று என்னால் சொல்ல முடியாது, ஆனால் விசித்திரமாக இருந்தது. சிறிது நேரத்தில் ஒரு சிறிய கூட்டம் கூடிவிட்டது. சிலர் அது படகில் இருந்து விழுந்திருக்கலாம் என்றும் கப்பலில் இருக்கும் ஒரு உருவமாக இருக்கலாம் என்றும் கூறினர். நாங்கள் படம் எடுக்கவில்லை என்றால் யாரும் நம்பியிருக்க மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும் என கூறினார். வினோதமான உடல் அமைப்பு கொண்ட இந்த உயிரினம் குறித்து சமூக வலைதளத்தில் பலரும் விவாதித்து வருகிறார்கள். இது போன்று வினோதமான உயிரினங்கள் கடற்கரையில் கரை ஒதுங்கும் சம்பவங்கள் முன்னதாகவும் நிகழ்ந்துள்ளது. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 9 மாதங்கள் கழித்த பிறகு அண்மையில் பூமிக்கு பாதுகாப்பாக திரும்பினார். பூமிக்கான அவரது வருகையின் போது வெளிப்பட்ட மகிழ்ச்சியான முகபாவனை மற்றும் உணர்ச்சி வயப்பட்ட சிரிப்பு சமூக வலைதளங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியிருப்பதால் மனித உடலில் சில மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பானது. குறிப்பாக எலும்புகள் மற்றும் தசைகள் சுருங்குதல், திசுக்களில் பருமன் குறைதல் போன்றவை ஏற்படலாம். இந்த மாற்றங்கள் நேரடியாக முகத்திலும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இந்நிலையில் சுனிதாவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து சிலர் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்துள்ளதாக வதந்திகளை பரப்பியுள்ள நிலையில் மருத்துவ நிபுணர்கள் இதனை நிராகரித்துள்ளனர். மெய்யான காரணம் என்னவெனில், சுனிதா வில்லியம்ஸ் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்யவில்லை. விண்வெளியில் நீண்ட காலம் கழித்ததற்கான உடல் மாற்றங்களே அவரது முகத்தில் காணப்படும் வித்தியாசத்திற்கு காரணம் என மருத்துவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இது தற்காலிகமானது என்றும் விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிய சில வாரங்களில் உடல் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.